எங்களுடைய ஃப்ளோ வந்து இல்லை. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா மெட்ரோபாலிட்டன் சிட்டி சென்னையிலேயே முன்னால் வந்து மூணு ஷிஃப்ட் இருந்து மூணு ஷிஃப்டாக பால் அடிப்பாங்க. இப்போ நான் முதல் ரெண்டு ஷிஃப்ட்லேயே அடுத்த நாள் தேவைக்கு நாங்கள் அடித்து முடிச்சிடுவோம். அதுக்கு அடுத்த நாள் ஈவினிங் தேவைக்கு தான் மூணாவது ஷிஃப்ட் அடிக்கும். அப்படி ரெகுலரைஸ் பண்ணிட்டேன். அதில் வந்து அங்கே எங்களுக்கு சப்ளை செயினில் ப்ராப்ளம் கிடையாது, நாங்கள் டைம் சப்ளை பண்ணோம். ஆனால் இதில் வந்து ஆயிரக்கணக்கான வாகனங்கள்ல தமிழ்நாடு பூரா சப்ளை ஆகுது. ஏதோ ஒரு வாகனம் ரிப்பேர் ஆனால் கூட ஒரு பகுதிக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும். அது வந்து ஒரு பெரிய செய்தியாக வருது. அப்படிப்பட்டது சிஸ்டம் பிரச்சனைனால, அதாவது எங்களுடைய நடைமுறை செயலில் பிரச்சனை ஏற்பட்டு காலதாமதம் என்பது இல்லை. இது ஒரு ஆக்சிடென்டல், ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல வந்து வரக்கூடியது. அதையும் வராமல் தடுப்பதற்கு நாங்கள் முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் அப்படி ஏதாவது இருந்தால் கூட என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வரலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த தயிர் கட்டுன்னு சொல்லுதெல்லாம் ஆக்சுவலாக எங்கள்கிட்ட உள்ள கிடவே செய்யாது. அது தயவு செய்து என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் அன்போடு புரிந்து கொள்ளுங்க. எங்கள் கோல்ட் செயின்லேருந்து இது வெளியே போச்சுமையும் என்ன வந்தாலும் கிடாது. அது நீங்கள் யார் வேணாலும் எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
இல்ல, ஒரு தடவை நானே
எங்கள் கோல்ட் செயின் மேனேஜ்
இல்ல, ரெண்டு முறை டீமேட் பால் கெட்டு போச்சுன்னு சொல்லி மூட்டை மூட்டையா கொண்டு வந்து கொடுத்துட்டு ரிட்டர்ன் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க.
பர்சனலா வாங்கி ரெண்டு தடவை கெட்டு.
ஆ தம்பி ஒரு நிமிஷம்.
நாங்களே பார்த்தோம்.
இதில் என்ன ப்ராப்ளம்னா, இப்போ எங்கள் கோடவுன்லேருந்து வெளியே போகுது. இந்த கோல்ட் செயினில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர்ஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்குது. நாங்கள் அதை மானிட்டர் பண்ணிட்டுருக்கோம். இதுலேருந்து போன பிறகு என்ன ஆகுன்னா, இதை எடுத்துகிட்டு போகிற வண்டியில் சில சமயங்களில் கோல்ட் செயின் ஃபெயிலியர் ஆகிடுது. ஒன்று. ரெண்டாவது, சில இடங்கள் ரீட்டைலர்ஸ்டே இவங்க கொடுப்பாங்க. ரீட் வந்து அந்த கோல்ட் செயின் மேனேஜ்மெண்ட்டை ப்ராப்பராக வைக்கணும். இந்த லாஜிஸ்டிக்ஸில் இடைவெளியில் ஏற்படக்கூடிய விஷயங்கள் நான் அதை ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் எங்கள்கிட்ட இருந்து சிரமம் கீழே பரம்பரை வர வாய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் இந்த ஆண்டு வந்து லாஜிஸ்டிக்ஸை இன்னும் நாங்கள் வந்து கொஞ்சம் கூட பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த கோல்ட் செயின் மேனேஜ்மெண்ட்டை எண்ட் டு எண்ட் எப்படி கொண்டு வரலாம் என்ன சொல்லி கொஞ்சம் சிஸ்டமேட்டிக் பண்ண இருக்கோம். அதுலேயும் வந்து மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட்ஸ் நாங்கள் வந்து சால்வ் பண்ணிட்டோம். நீங்கள் இருக்கக்கூடிய எங்கள் நோட்டீஸ் கொண்டு வரலாம், நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம்.
சார், நீங்க பால் விலை குறைச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு பெரிய நெருக்கடி இருக்கு. நிதி அது எதுவும் கவர்மெண்ட் அதை ஈடுகட்ட முடியுமா? மானியமா கொடுக்க முடியுமா?
இல்லை தம்பி, இது வந்து இது இது வந்து அப்பட்டமான ஒரு பொய்யான பிரச்சாரம். ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த பால் விலை கொள்முதல் விலை உயர்த்தி கொடுத்தோம். அதாவது கொள்முதல் விலை உயர்த்தி என்று சொல்வதை விட நம்ம வந்து மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்தோம். இந்த ஊக்கத்தொகை முழுக்க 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 அரசு நமக்கு ரீஇம்பர்ஸ் பண்ணுது. அது வந்து மிக தவறான பொய்யான செய்தி. மாநில அரசு நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய உத்தரவின் அடிப்படையில் இந்த மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை என்பதை நமக்கு அவங்க ரீஇம்பர்ஸ் பண்ணி தராங்க. அது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இது வந்து இங்க உள்ளுக்குள்ள விஷயத்தை தெரியாம சிலர் தங்களுடைய சொந்த கருத்தாக சொல்லுகின்ற தவறான கருத்து. அப்படி சொல்லுகின்றவர்களுக்கு எங்களுக்கு தொடர்பே இல்லை. இப்போ ஆவினில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலரோ இல்லை ஆவினுடைய ஒரு கோஆபரேட்டிவ் பிரசிடென்ட் செக்ரட்டரியோ யாரும் இதை சொல்லுவாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இது எங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஆட்கள் பரப்புகின்ற பொய் தகவல். நான் ரெக்கார்ட்ஸே காட்டவங்கன்னா நான் ரெடியாக இருக்கேன். இதுவரையிலும் நமக்கு நூற்றி ஐம்பத்தொன்பது கோடி நினைக்கிறேன் இந்த அறிவித்த பிறகு மேல் நமக்கு அரசுலேருந்து நமக்கு அந்த ஊக்கத்தொகை வந்தாச்சு.
அது நெருக்கடி இல்ல தன்னிறைவோடு இருக்கா சார்?
ஆவின் ஒரு நெருக்கடி இல்லை.
நிதி நெருக்கடி இல்லை
என்ன?
Last year profit sir,
sir. இப்போ
ம்
this year profit sir.
அவங்க வந்து அவங்க
ம் ம் இந்த கேப்புக்கு இந்த இந்த இடம் தானே இது.
நம்ம மதுராவில் இந்த வருஷம் ம் இந்த ஆமாம் சார். இந்த நாலு ஃபோர் மந்த்ஸ், இந்த ஃபோர் மந்த்ஸ் கேப்.
இப்போ உதாரணம் நீங்க பாத்தீங்கன்னா, இந்த மதுரை ஆவின் கூட ஒரு நஷ்டத்தில் இயங்கி கொண்டிருந்த ஆவின் தான். லாஸ்ட் இயர் வந்து நமக்கு வந்து நாலு புள்ளி அஞ்சு கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கு. இந்த ஆண்டு இந்த குறிப்பிட்ட கேப்லயே மூன்று புள்ளி ஒன்பது கோடி நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். எனவே இந்த செய்திகள் வந்து தவறான செய்திகள். நீங்க தயவு செய்து என்னுடைய நன் அன்பு நண்பர்களை பார்த்து கேட்டுக்கொள்கின்றேன். இது லட்சக்கணக்கான விவசாய பெருங்குடி மக்கள் சார்ந்த ஒரு ஒரு துறை, அன்றாட நம்முடைய கன்சியூமர்ஸ் இருக்கக்கூடிய துறை. கன்சியூமர்ஸுக்கு இந்தியாவிலேயே இதோட விலை குறைச்சி எந்த மாநிலத்திலும் எந்த தனியாரோ எந்த பொதுத்துறை நிறுவனமோ பால் வியாபாரம் செய்யவில்லை. நம்ம தான் தமிழ்நாட்டில் இவ்வளோ கொடுக்கோம். எனவே இதற்கு எதிரான தகவல் வரும்போது நீங்கள் தயவு செய்து என்னுடைய அலுவலகத்தில் நீங்கள் அதை உறுதி செய்துட்டு போடுங்க. ஏன்னா இதனுடைய அன்பான வேண்டுகோள். அவ்வளவு முயற்சி வந்து நாங்கள் இதில் போட்டுட்டு இருக்கோம். நம்முடைய மாண்பு முதல்வருடைய வழிகாட்டுதல், அவருடைய ஒத்துழைப்பு அந்த அளவுக்கு இருக்கிறது.
கர்நாடகத்துல நந்தினி ஒரு கோடி லிட்டர் வரைக்கும் உற்பத்தி இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க போல.
நீங்கள் தம்பி இந்த வருஷ கடைசியில் என்கிட்ட கேளுங்க. நான் உங்களுக்கு அதை தாண்டி வரலன்னா என்ன தப்பு நீங்கள் கேளுங்க தம்பி.
ஒரு கோடிக்கு மேல போயிரும்
போங்க, ஆட்டோமேட்டிக்காக போகும்
சார். இப்போ இவங்க கொள்முதல் விலையை ஏழு ரூபா அப்பவே உயர்த்த சொல்லி கேட்டாங்க. எதுவும் இன்க்ரீஸ் பண்ண சான்சஸ் இருக்கா?
தம்பி. இப்போ நம்ம கொள்முதல் விலை ரீசனபிள் தான். நீங்கள் விவசாயத்தை கேளுங்க. நான் இன்னைக்கு கூட விவசாய பெருங்குடி மக்கள்கிட்ட கேட்டேன். இன்னைக்கு கட்டுப்படி ஆகக்கூடிய விலையை விவசாயிகளுக்கு நம்ம கொடுக்கோம். ஏன்னா இந்த விலை உயர்வை மட்டும் நீங்க பார்க்காதீங்க. இந்த ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொண்டு வந்தோம். ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் தான் இந்த மாற்றத்திற்கான காரணம். அது ஒரு நிர்வாக சீர்திருத்தம் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்த பிறகு தான் தரத்துக்கேற்ற விலை வந்து நம்ம கொடுக்கும். அது மட்டும் இல்லை, தரத்துக்கேற்ற விலை கொடுத்த பிறகு மில்கில் வந்து குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதாவது புள்ளி மூன்று சதவீத சாலிட்ஸ் வந்து கூடியிருக்கு ஸ்டேட் லெவலில். அது வந்து ஒரு பெரிய ஒரு குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ் பற்றி பார்த்தோன்னா புள்ளி மூன்று சதவீதம் வந்து சால்வ் பண்ணி மிகப்பெரிய குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட். அது சாதாரண விஷயம் இல்லை. எனவே எல்லா விதத்திலும் குவாலிட்டேட்டிவ்லையும் குவான்டிட்டி ஆவின் வந்து ஒரு நிலைத்த வளர்ச்சி நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. சென்ற ஆண்டு நம்ம இலக்கு வைத்த வெற்றியை நம்ம அடைஞ்சிருக்கோம். இந்த ஆண்டு நம்முடைய இலக்கு பெரிதாக இருந்தால் அந்த இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கோம். நிச்சயமாக நல்லா போறோம்.
இப்ப விக்கிரவாண்டி தேர்தல்ல விக்கிரவாண்டி தேர்தல்ல இருபதாயிரம் ஓட்டை தாண்டி போனா ஜெயிச்சிருக்கோம். தொடர் வெற்றியா இருக்குது. கள்ளக்குறிச்சி பிரச்சனையில இது வெற்றி. இது
நான் பலமுறை பத்திரிகைகளுக்கு சொல்லியிருக்கேன், மன்னனுக்கு கடமை மக்களை மகிழ்வித்தல் என்று சங்க இலக்கியங்கள் நாம் படிக்கும். நம்முடைய அரசு வந்து ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனை கண்டறிந்து அவருடைய பிரச்சனையை கூடிய ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய மாண்பு முதல்வர்கள் குறிப்பிட்டது போன்று இல்லந்தோறும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டத்தில் அவர்கள் அரசின் மூலமாக பயன்படுகின்ற அளவிற்கு அரசு கடந்த மூன்று ஆண்டுகளை வகுத்து கொடுத்திருக்கிறது. எனவேதான் இப்படிப்பட்ட வெற்றிகள் நம்முடைய அரசு தொடர்ந்து கிடைத்து வருகிறது என்பதற்கு வேற எந்த எடுத்துக்காட்டும் இல்லை.
வந்தனால சாட்டை துரைமுருகன் சீமானன் தொடங்கள்லாம் எப்படி
தம்பி, அவங்க அவங்க வந்து அளந்து பேசணும் தம்பி. நான் நேற்றைக்கு சொன்னேன், நீங்க அவர்கள் பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஐந்து முறை முதல்வராக தமிழ் சமூகத்துக்கு அவ்வளவு பணியாற்றிய தலைவர் கலைஞர். நானே கேட்கிறேன், இவங்க இன்னும் ஒரு முறை இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்தா கூட தலைவர் சாதிச்ச சாதிக்க முடியுமா? முடியாது, முடியாது தம்பி. நீங்க வந்து ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்து அவர் தன்னுடைய உழைப்பின் மூலமாக அரசியல் மட்டும் இல்லை, பல்வேறு துறைகளில் அவர் நடித்திருக்கக்கூடிய சாதனைகள், அவர் வெற்றி பெற்ற தேர்தல்கள், அவர் பழகிய தலைவர்கள், அவர் ஏற்படுத்திய சமூக அரசியல் மாற்றங்கள், இதுல வந்து ஒரு சின்ன குறைந்தபட்ச மரியாதையோட அவரை பேசுறாங்க. குறைந்தபட்ச மரியாதையோட பேசுறாங்க அவரு.
சார், இப்ப தனியார் பால்கள் வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு லிட்டர் விற்கிறாங்க. அதே போல ஆவின்ல வந்து விலை
சீமான முடிக்கட்டும்.
இல்ல சார், அவங்க ஒரு நிமிஷம் பண்ண முடியாது தம்பி.
குறைச்சு எனக்கு.
நீங்க வந்து அதான் அதான் நீங்க வந்து அவர் சொல்லியாரு, இந்த புள்ள பூச்சிய வந்து பிடிச்சிருக்காரு, சிங்கத்தை பிடிக்க முடியாது.
சார் கண்டினியூ இல்ல விட்டு போச்சு. அதான்
நான் சொல்லுகிறேன், புள்ள பூச்சியா இருந்தாலும் சரி சிங்கமா இருந்தாலும் சரி, அதுக்கு ஆறு அறிவு கிடையாது. மனுஷனுக்கு தான் ஆறு அறிவு உண்டு. அவருடைய பேச்சுக்கள் ஆறறிவு உள்ளவர்கள் பேசுவது போன்று இல்லை. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவரை கொச்சைப்படுத்தி பேசுவதற்கு ஒரு அளவு வேணும். இது விதி தகுதியை மீறி அவர்கள் பேசுகிறார்கள்.
அந்த சவால் விடும் பொழுது அந்த சிங்கத்தையும் புடிச்சிட்டு உள்ள வச்சுட்டா தான் என்ன, ஏன் அச்சம் நமக்கு?
அது
புடிச்சு ஒரு பத்து நாள் வைக்கலாம்ல.
தம்பி, பனங்காட்டு நரி சலசலப்பு கஞ்சான்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நாங்க பார்க்கோம். நீங்க வந்து இவங்களெல்லாம் போட்டு எதுக்கு பெருசுபடுத்தணும்? இது வந்து அவருடைய மதிப்பீட்டை அவர்களே இழக்கிறார்கள். அவருடைய மதிப்பீட்டை அவர்களே இழக்கிறார்கள். அவங்க யாரு மதிக்க போறா இவங்களெல்லாம்? ஒரு ஒரு தன்னை ஒரு அரசியல் தலைவராக பல ஆண்டுகள் அவர் த தன்னை இந்த நிலைநிறுத்தின தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்தியாக இருந்த ஒரு தலை மாபெரும் தலைவரை அவருக்கு பிடிக்காதுன்னா அவர் பேசட்டு, அதுல குறைகள் இருந்தால் அந்த குறைகளை சுட்டி காட்டுட்டு, ஆனா வார்த்தைகள் அவங்க எவ்வளவு கவனமா இருக்கணும். இவ்வளவு அசிங்கமான வார்த்தைகளை வந்து ஒரு இறைந்த
எந்த பாட்டை தான் பாடணும்னு சொல்றாரு அப்படியா?
நிறைய பாட்டு இருக்கு தம்பி, நாங்களும் அப்ப பாடலாமா? நாங்க பாடலாமா
சார், அந்த பாட்டு வந்து அதிமுக அவங்க தான் வந்து போடப்பட்டது. ஆனா அதிமுக மீது இது வரைக்கும் நீங்க எந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கல. இப்ப வந்து எடுத்து பாடினவங்க மீது வந்து நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அவங்க வந்து அவதூறா பேசுறாங்கன்றீங்க. இதை வந்து முன்னாடியே கண்டிச்சுக்கலாம்ல.
தம்பி? முன்னால பின்னாலன்னு நம்ம புரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இவர்கள் செய்வது நியாயமா? சாட்டை துரைமுருகனுக்கு எத்தனை வயசு இருக்கும், என்ன அனுபவம் இருக்கும்? அவர் எங்கேயாவது கவுன்சிலர் ஆனாரா, பிரசிடென்ட் ஆனாரா, இல்லை எங்கேயாவது பெரிய தலைவர் ஆனாரா? நீங்க வந்து மைக் கிடைச்சுன்னா எதுவும் பேச முடியுமா? இப்போ எனக்கும் அரசியல் முரண்பாடுலாம் நிறைய ஆட்கள் இருக்காங்க. நான் என்னுடைய அரசியல் முரண்பாடுகளை வைத்துக்கொண்டு நான் தனிநபர் விமர்சனங்கள் அவ்வளவு மோசமான வைக்கலாமா? அது ஏற்றுக்கொள்ள. இது கருத்து சுதந்திரம் அல்ல. கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம், வாயில வார்த்தை பேச சுதந்திரம் அல்ல. உங்களுடைய பேச்சுக்களும் செயல்களும் இன்னொருவரை பாதிக்கக்கூடிய அளவில், உணர்வுகளை பாதிக்கின்ற அளவில் அல்லது வன்முறைகளை தூண்டுகின்ற அளவில் இருக்கக்கூடுவது கருத்து சுதந்திரம் ஆகாது. அதில் அவங்க கருத்து சுதந்திரம் வந்து திமுக அவங்க கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை. திமுக கருத்து சுதந்திரத்திற்காக எதற்கு முன்னாலே பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த இயக்கம், குரல் கொடுத்த இயக்கம், இன்றைக்கும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றிய பாஜக அரசு பொறுப்பேற்ற பிறகு இந்திய நாட்டினுடைய கருத்து சுதந்திரம் வந்து நூற்றி அறுபத்தி ஓராவது இடத்திற்கு உலக அளவில் சென்றிருக்கிறது. இதை எதிர்த்து தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் எங்களுடைய உறுப்பினர்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்னை போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு நிலைகளில் பொறுப்புகளை இருக்கின்றவர்களும் நாங்கள் எடுத்து சொல்லுகின்றோம். அந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். எனவே கருத்து சுதந்திரம் என்பது எங்களுடைய தாரக மந்திரம், அதில் எந்த சமரசமும் இல்லை. இவர்கள் செய்வது கருத்து சுதந்திரம் அல்ல. சமூகத்தில் பிளவுகளை ஏற்படுத்துகின்ற விதத்தில், குழப்பங்களை ஏற்படுத்துகின்ற விதத்தில், பிறருடைய மதனை புண்படுத்துகின்ற விதத்தில், தலைவர்களை இழிவாக பேசுகின்றதை கருத்து சுதந்திரத்தோடு அவங்க முடிச்சு போடல, எந்த நியாயமும் இல்லை.
சார், சார் உதயநிதி உதயநிதி அமைச்சர் அவங்க துணை முதல்வராக ஆகிறது எப்போ?
போதும் தம்பி, அவருக்கு அதுக்குள்ள எல்லா தகுதியும் இருக்கிறது. தொண்டர்கள் விரும்புகிறார்கள், மக்கள் விரும்புகிறார்கள். அதில் எந்த நேரத்தில் அவர் ஆனாலும் அது மகிழ்ச்சியான விஷயம்தான். அது வந்து சந்தோஷம்.
சார், தனியார் பால் நிறுவனத்துல வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு லிட்டர் எடுக்கிறாங்க. ஆவின்ல வந்து அதை காட்டிலும் கம்மியா எடுக்கிறாங்க. இதனால விவசாயிகள் வந்து தனியார் பால் நிறுவனத்தை நாடுறாங்க.
யார் சொன்னா பெரியவரா? இப்ப நேரே மாறியாச்சு.
அது விலைவாசி வந்து மாட்டு தீவனம் வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி எண்ணூறு ரூபாய்க்கு வித்தது வந்து இப்ப வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்கிது.
நீங்க வந்து இது ரெண்டுமே தவறான செய்தி. நீங்க ரெண்டு பேரும் தவறான செய்தி பெரியவரே. நீங்க வந்து ஒரு விஷயத்தை சொல்ல, எந்த தனியார் நிறுவனமும் இன்றைக்கு ஆவின் நிறுவனம் கொடுக்கக்கூடிய விலை பிளஸ் ஊக்கத்தொகையோடு கூடிய தொகையை கொடுக்கவில்லை. அது வந்து மிக தவறான இது. அதனால தான் விவசாய பெருங்குடி மக்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் எல்லாருமே ஆவினுடைய கட்டமைப்புக்குள் வாருங்க. பாலை நாங்கள் கொள்முதல் பண்ணுவோம், பால் யாருக்கு வேணால் நாங்கள் விலைக்கு தரோம். அப்படி ஒரு சிஸ்டத்தை நாங்கள் கட்டமைக்க முயற்சி எடுக்கோம். இது விவசாயிக்கு நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தீவனத்தினுடைய விலை என்பது அந்த எண்ணூறுல நம்ம ஆயிரத்தி நூறு கொடுத்தோம், தப்பு தானே?
ஆயிரத்தி முந்நூறு.
முதல்ல நூறு கொடுத்தோம், ஆயிரத்தி நூறுக்கு வழங்கப்பட்டதுல ஒரு புதிய தரம் நாங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் சார், ஆயிரத்தி நூறு கொடுத்தோம் சார்.
ஆயிரத்தி நூறுக்கு வழங்கப்பட்டது பதினாறு சதவீத புரதம். இப்போ நாங்கள் இருபது சதவீத புரதம் போட்டு தான் ஆயிரத்தி முந்நூறு கொடுக்கிறோம். இருபது சதவீத புரதச்சத்தோடு ஆயிரத்தி முந்நூறுக்கு வேற எந்த ஃபீடும் இல்லை. ஏன்னா இந்த ஃபீடு வந்து எந்த விதத்திலும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நல்லதுதான். பெரிய ஒரு மாடு வச்சிருந்தா புதிய ஃபீடை வாங்கி கொடுங்க, கொடுத்து பார்த்துக்கிட்டு என்ன சொல்லுங்க, அதுல தப்பு இருந்தா நான்
ஆவின் வழித்தடங்கள்ல வந்து டெண்டர் விட்டதுல முறைகேடு நடந்ததா வழக்கு நாலு சதவீதம்
தம்பி நான் இருக்கிறதுல முறைகேடு நடக்காது, நீங்க அதை பற்றி கவலையப்பட வேண்டாம், எந்த கவலையும் பட வேண்டாம். நீங்க அப்படி இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் பார்த்துட்டேன். இன்னைக்கு சில ஆட்கள் தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு சொல்லுவாங்க தம்பி.
நீதிமன்றம் வரைக்கும் நீதிமன்றம் வரைக்கும்.
சில ஆட்கள் நீதிமன்றத்துக்கு நல்ல விஷயத்துக்கும் கூட போகுது. என் ஊர்ல ரெண்டு அழகான ஸ்கூலை நீதிமன்றத்தில் தடை வாங்கி வச்சுட்டு இருக்கேன். ஸ்கூல் பில்டிங் புதுசாக கட்டுறேன். அடுத்து நீதிமன்ற தடைக்கு இப்போ நம்ம ஆட்கள் ஹேபிட்சுவேட் ஆகிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தம்பி, நீங்கள் வந்து நீங்கள் ஓப்பனாகவே கேளுங்க, இந்த நிர்வாகம் ஆவட்ட நிர்வாகம் எவ்வளோ ஒளிவு முறை பெற்ற தன்மையோட இருக்குன்னு கேட்டுட்டு என்கிட்ட சொல்லுங்க. நீங்கள் பத்தாயிரத்தி சில்லற சொசைட்டிஸ் இருக்குது, நீங்கள் பத்தாயிரத்தி சில்லற சொசைட்டிஸில் இருக்கக்கூடிய பணியாளர்கிட்ட கேளுங்க, இங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கிட்ட கேளுங்க. அந்த அளவிற்கு ஒரு ஒளிவு முறையற்ற நிர்வாகத்தை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது நான் பெருமைக்காக சொல்லலை, இதில் ஒன்றும் பெருமை இல்லை. ஒரு துறை என்பது ஒளிவு முறையற்ற தன்மையோடு செயல்பட வேண்டியது கடமை. அது ஒன்றும் பெரிய சாதனை நான் சொல்ல வரல. நாங்கள் அப்படி பண்ணதுனால தான் ஆவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிலையிலும் எங்களுக்கு மாற்றத்தை உருவாக்க முடிஞ்சிருக்கு. அதில் இதெல்லாம் வந்து சும்மா விமர்சனங்கள் தான்.
முகவர்களுக்கு ஏதோ கமிஷன்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு சார்.
அது கூடல அந்த கூட்டம் கூட்டம் நாங்கள் ஒன்று பே பண்ணிருக்கோம். இன்னும் கொஞ்சம் கூட ஸ்டெபிலிட்டி ஆகிட்டோம்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவோம். மூவர்களுக்கு கண்டிப்பாக அவர்கள் அந்த விற்பனையில் வந்து கமிஷன் கொஞ்சம் கூட வேணும்னு கேட்டுட்டுங்க.
ரெண்டு காலமா இன்க்ரீஸ் பண்ணவே இல்லைங்களா?
ஆ அது நிச்சயமாக வெகு விரைவில் பரிசீலிக்கப்படும். அடுத்த வேலை அதுதான். சரி, ஓகே.